அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் முப்பத்தி மூன்று. பதட்டமாக அருகே வந்து கன்னத்தில் தட்டி, ஏ இதை பார் மேன் என்று தட்ட தட்ட சுகன் லேசாக அசைந்து முணங்கினான். உடனடியாக ஏதாவது சாப்பிட கொடுக்க வேண்டும் என்று தோன்ற காலையில் அவன் சமைத்து வைத்திருந்ததை சென்று பார்த்தாள். சாதம் மட்டும் இருந்தது. கை கழுவிட்டு வந்து ஒரு தட்டில் சாதத்தை போட்டு பக்கத்திலிருந்த ரெடிமேடு குழம்பை ஊற்றி பிசைந்து எடுத்து வந்து இதை சாப்பிடு என்று கூறியதும் தட்டை வாங்க நீட்டிய கை துவள ஆரம்பித்தது. இரு நானே கொடுக்கிறேன் என்று சாதத்தை அள்ளி அவன் வாயில் வைக்க அவசரமாக விழுங்கினான். சாப்பிட்டு முடித்ததும் தண்ணீர் கொடுத்துவிட்டு மெதுவா எழுந்திருச்சு இந்த பேண்டை கழட்டிடு. இருக்கு, வேற ட்ரெஸ் மாத்திக்க என்று தேவி கூறியதும் ம் என்றபடி பாறையில் கை ஊன்றி எழுந்தவனை தன் தோள் கொடுத்து தாங்கினாள். நான் பாறையை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறேன். என்னோட பையில ஒரு கைலி இருக்கு, எடுத்துட்டு வா என்று சுகன் வேதனை மறைத்த குரலில் கூறியதும் நிறுத்திவிட்டு கைலியை எடுத்து வந்து கொடுத்தாள். தலைவலியாக மாட்டி கைலியின் நுனியை பல்லால் கடித்து கொண்டு பேண்டின் கொக்கிகளை விடுவித்ததும் தேவி சட்டென்று அவன் காலடியில் மண்டியிட்டு பேண்ட் காயத்தை உரசியபடி விழாமல் கவனமாக உருவி எடுத்தாள். கைலியை கட்டிக்கொண்டு பாறையில் அமர்ந்தவனுக்கு சட்டையை எடுத்து வந்து கொடுத்தாள். நீ சாப்பிடலையா என்று கேட்டபடி சட்டையை வாங்கி போட்டுக்கொண்டான். சாப்பிடணும் என்றபடி மீண்டும் காயத்தை ஆராய்ந்தாள். ரத்தம் உறைந்து நின்று விட்டிருந்தது. இது மேலே ஒரு கட்டு போடணுமே என்றாள். அந்த பெட்டியில பஞ்சு காட்டன் துணியெல்லாம் இருக்குமே என்றான் சுகன். மீண்டும் மேலே கொஞ்சம் மருந்தை தூவி விட்டு கனமான பஞ்சை வைத்து அதன் மீது கட்டு போட்டாள். கீழே கிடந்த ரத்தம் பட்ட துணிகளை அள்ளி வந்து தூரமாக கொண்டு போய் போட்டுவிட்டு வந்தாள். சுகன் கண்மூடி படுத்திருந்தான். இனி சரியாயிடும், நீ போறதுனா போகலாம் என்றான் வெற்று குரலில். தேவியிடம் பதிலில்லை என்றதும் இந்த குகைக்கு மேலே ஏறி போய் காட்டை சுத்தி பாரு, யானைகள் நடமாட்டம் இல்லாத பக்கமா போ என்றான் கண்களை திறவாமலேயே. தேவி மௌனமாகவே பாறையின் மீது ஏறி பார்த்தாள். காட்டில் ஆங்காங்கே புழுதி பறந்தது. சில இடங்களில் மரங்கள் வேரோடு அசைந்து கொண்டிருந்தது. மீண்டும் இறங்கி வந்தாள். எல்லா இடத்துலையும் யானைகள் தெரியுது போலிருக்கு என்றபடி இத்தனை நாட்களாக அவள் கிடந்த இடத்தில் முழங்காலை கட்டி கொண்டு அமர்ந்தாள். அதன் பிறகு இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. களைப்பில் சுகன் உறங்கிவிட தேவி சிந்தனை முடிச்சிட்ட முகத்துடன் அப்படியே அமர்ந்தாள். பொழுது சாய்ந்து இருள் கவிழ்ந்தது. ராந்தலை ஏற்ற வேண்டும். இரவு உணவை தயாரிக்க வேண்டும். எப்படி செய்வது? மெல்ல எழுந்து வந்து சுகனை எழுப்ப முயன்றாள். சட்டையின் மேல் பட்டன்களை கழட்டிவிட்டு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான்.
திறந்திருந்த சட்டையின் வழியாக சுருள் சுருளான ரோமங்கள். நரம்புகள் புடைத்த கழுத்தில் ஒரு கருப்புக் கயிறு அதில் செம்பினால் ஆன முருகன் டாலர். ஒரு மாதிரி உரமேறிப் போய் இறுகியிருந்த தாடைகள். காட்டுக்குள் காலடி வைத்த நாளிலிருந்து முகச்சவரம் செய்யாமல் இருந்த தாடி மீசையை சேதுவின் காரியத்தன்றுதான் சுத்தமாக மழித்திருந்தான். அதன் பிறகு சில முறை. இப்போது நான்கு நாட்கள். ரோம வளர்ச்சி தாடையை இன்னும் முரட்டுத்தனமாகக் காட்டியது. சிகரெட் கறை படியாத உதடுகள். நேர் நாசி. சற்றே இடுக்கிய கூர்மையான விழிகள். தாறுமாறாய் கிடந்த தலைக்கேசம். மார்பில் தட்டி எழுப்ப நினைத்தவள் சற்று தயங்கி தோளில் தட்டி ஏய் எந்திரி என்றாள். எழுப்பியதுமே கண்விழித்து அருகில் நின்றவளைப் பார்த்தான். அந்த லைட்டை எப்படி ஏத்துறது? அப்புறம் நைட்டுக்கு டின்னர் செய்யணுமே என்று மெல்ல கேட்டாள். அதிகாரம் செய்யும் அவளது குரல் மெலிந்ததன் காரணம் புரியாமல் விளக்கை எடுத்துட்டு வா நான் ஏத்துறேன் என்றதும் எடுத்து வந்து அவனருகில் வைத்தாள். கண்ணாடி குடுவையை தூக்கிவிட்டு திரியை பற்றவைத்து மீண்டும் கண்ணாடியை இறக்கினான். அடுப்பு இருக்கிற இடத்திற்கு நான் போக கொஞ்சம் உதவி செய் என்றான். இல்லை நீ சொல்லு நான் அதுபோல சமைக்கிறேன் என்றவள் முதல்ல காலையில செய்த பாத்திரத்தை கழுவணுமில்ல என்று கேட்டாள். ம் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி இருக்கும் பாத்திரங்களை மண்ணால தேய்ச்சு சுத்தமா கழுவி எடுத்துட்டு வந்து அடுப்பில் வைக்கணும் என்றான். ம் என்று வெளியே சென்றவளிடம் தண்ணியை கொஞ்சமாக செலவு பண்ணு நான் இப்போ ஓடைக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வர முடியாது என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினான். பாத்திரங்களை கழுவி எடுத்துக்கொண்டு வந்தவள் சாரி எவ்வளவு ட்ரை பண்ணியும் குடம் தண்ணியும் காலியாயிடுச்சு என்று கெத்தாக இரு கைகளையும் விரித்தபடி நின்றபோது சுகன் புன்னகையை அடக்க மிகுந்த சிரமப்பட்டான். எனக்கு தெரியும் என்றவன் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணீர் இருக்கும் பாரு அதை எடுத்துட்டு போய் அடுப்புக்கிட்ட வை என்றபடி சிரமமாக எழுந்திருக்க முயன்றான். வேகமாக வந்து அவனுக்கு தோள் கொடுத்து தாங்கியவள் நான் தான் சமைக்கிறேன்னு சொன்னேன்ல என்றவளை திரும்பி பார்த்து இப்போதைக்கு எனக்கு தற்கொலை செய்துக்கிற எண்ணம் இல்லை. அப்படி ஒரு யோசனை வந்தா நீ சமைச்சு நான் சாப்பிட்றேன் என்றான். அவன் வெளியே வந்து பாறையில் உட்கார்ந்ததும் சற்று தள்ளி நின்று இடுப்பில் கை வைத்து கொண்டு அவனை முறைத்தவள் முறைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சிரிப்பாக மாற பாடா சர்வேசா பயபுள்ள ஜோக் அடிக்கிறது என்று கூறி தலையில் தட்டி கொண்டாள். வேறு வழியில்லை இதை ரசித்துத்தான் ஆக வேண்டும். ரசித்தபடி அவசரமாக தலையை குனிந்து கொண்டான். ம் என்னென்ன செய்யணும்னு சீக்கிரமா சொல்லு நான் ரெடி பண்றேன் பசிக்குது என்றாள். அந்த பாறை மேலே சுள்ளிகள் இருக்கு பாரு அதை எடுத்துட்டு வந்து அடுப்புல வச்சு பத்த வை என்றான். வேகமாகச் சென்று எடுத்து வந்து அடுப்பருகே வைத்துவிட்டு கைகளை தட்டியபடி நிமிர்ந்தவளைக் கண்டு அவசரமாக கடுப்பானான் சுகன். அவன் முறைப்பதைக் கண்டு ஏய் மேன் நீ சொன்னதைதானே நான் செய்தேன் முறைக்கிறியே என்று கேட்டாள். நான் அடுப்பு பத்த வைக்க தான் சுள்ளிகள் கேட்டேன் ஊதுபத்தி ஏற்றி வைக்க இல்லை என்றான் கொஞ்சம் கடுப்பாக. ஓ இந்த இரண்டு குச்சி வச்சு சமைக்க முடியாதா என்று எடுத்து வந்த குச்சிகளை காட்டிவிட்டு அவன் மறுபடியும் ஏதாவது சொல்லும் முன் வேகமாகச் சென்று கத்தையாக அள்ளி வந்து போட்டாள். ம் அடுத்து அடுப்பை பத்த வச்சிடு அந்த பாத்திரத்துல பாதியளவு தண்ணி ஊற்றி அடுப்புல வை என்றான். அதேபோல் செய்தாள். ஆனால் அடுப்பு புகைந்ததைத் தவிர எரியவில்லை. கண்கள் எரிய கசங்கியபடி நிமிர்ந்தவள் அடுப்பு எரியலையே என்று கேட்க இப்படி விறகை மொத்தமா வச்சு அடைக்கக் கூடாது. பாதியை எடுத்துட்டு பரவலா வச்சு எரிய விடு என்றவன் உள்ளே பப்பாளி மரத்து தண்டு வெட்டி வச்சிருப்பேன். அதை எடுத்துட்டு வா என்றான். போய் எடுத்து வந்து கொடுத்து இது எதுக்கு என்று கேட்க உம் அடுப்பு எரியலனா ஊதுறதுக்கு தான் என்றவன் வாயில் வைத்து ஊதிக் காட்டி இது போல தம் கட்டி அடுப்பில் ஊது நெருப்பு பத்திக்கும் என்றான். ஹாய் சூப்பர் என்று ஏற்கனவே அகன்ற தனது கண்களை இன்னும் அகலமாக விரித்தபடி அடுப்பில் ஊதி பற்ற வைத்தாள். பப்பாளி மரத்து இலையின் தண்டுகள் குழாய் போன்ற அமைப்புடையது. கிராமத்து கூட்டாஞ்சோறுகளுக்கு இதுதான் அடுப்பூதும் குழல். அவன் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல அதை கேட்டு ஒரு வழியாக கஞ்சியை தயாரித்தாள். கீழே இறக்கி வைக்க போனவளை ஏ இரு இரு என்ற சுகனின் அலறல் தடுத்தது. என்னவோ என்று திரும்பி பார்த்தவளிடம் லூசா நீ வெறும் கையால் கஞ்சியை இறக்குற பாத்திரம் சுடும் துணியால பிடிச்சு இறக்கி வை என்றான். அவன் சாதாரணமாகத்தான் சொன்னான். ஆனால் அவன் கூறிய சுடும் என்ற வார்த்தை அவளை சுட்டுவிட்டது போல. அவ்வளவு நேரம் இருந்த இயல்பு மாறி இறுகியவள் ஆத்திரமாய் நிமிர்ந்தாள். எனக்கு சூடு வச்சல்ல அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் என்றாள். நான் கூறிய வார்த்தையின் வீரியம் அப்போதுதான் புரிய மௌனமாக தலை கவிழ்ந்தாள். உன்னை சுட்டுவிட்டு நான் பட்ட துயரத்தை நீ அறிய மாட்டாய் பெண்ணே. இதயம் மௌன மொழி பேசியது. அவனது தலைகுனிவும் மௌனமும் எதை உணர்த்தியதோ அவளும் மௌனமானாள். கஞ்சி எடுத்து வந்து உள்ளே வைத்துவிட்டு தனது வழக்கமான இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். மெதுவாக எழுந்து ஒரு வேல் கம்பை எடுத்து ஊன்றியபடி குகைக்குள் வந்து பாறையில் அமர்ந்தான். சில நேரங்களில் மௌனம் போர்க்களம் போன்றது. இரு தரப்பினையும் சேதத்துக்கு உள்ளாக்கும். அப்படிப்பட்ட மௌனம்தான் அங்கே சூழ்ந்திருந்தது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.